செஞ்சி அருகே பாலம் கட்டுமான பணியில் ஈடுபட்டவர்களுக்கு கூலி வழங்காத ஒப்பந்ததாரரை கண்டித்து நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த ரெட்டிப்பாளையம் கிராமத்திலிருந்து வடபாலை சாலை வரை இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் ரெட்டிப்பாளையம் கிராம மக்களை ஒப்பந்ததாரர் கோபி என்பவர் அமர்த்தியுள்ளார். ஆனால் வேலை செய்த பொதுமக்களுக்கு உரிய கூலி தராமல் ஒப்பந்ததாரர் காலம் தாழ்த்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பால பணிகள் நடைபெற்று வரும் இடத்திலிருந்து கட்டுமான பொருட்களை ஒப்பந்ததாரர் லாரி மூலம் மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல முயன்றார். அப்போது கிராம மக்கள் வேலை செய்ததற்கான கூலி வழங்க கோரி லாரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த சத்தியமங்கலம் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.